போட்டேன் சோர்ஸ் என்ன? ஐயோ. அடுத்த உள்வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன ஒரு காணொலி சொன்னால், இன்றைக்கு சமையல் இல்லை. இன்றைக்கு வந்து இதோட வேலையெல்லாம் காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அகல்மியன்ற விளையாட்டு பள்ளிக்கூடத்தில் விளையாட்டு போட்டி நடக்க போகுது. அப்போ வந்து விளையாட்டு பழகுறவிய அகல்மியன் மூலம் நான் தனியாக தான் இப்போ போகிறவ. நான் விளையாட்டு பழகுறதுக்காக ராத்திரி கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் உடம்பு மூச்செடுக்கிற கஷ்டமாக இருந்தது. அதை நான் போய் காவல் இருந்தேன். நான் விளையாடுறது என்ன தச்சில் என்ன செய்தா கொண்டா நானே நின்று பார்க்கணுமென்றக்காக அகலோட காலமாக 8:30க்கு போனேன்னா இப்போ 11:30 ஆச்சு. 11:30 தான் முடிஞ்சது. இப்போ வந்து நாங்கள் சரியால் வந்து இறங்கி நிற்கிறோம். இன்னும் ஒரு வேலை கூட செய்யல. ஏண்டா விடிய கிளம்பி போய்க்கு போகிறோன்னு இருக்கு. எல்லா பேருக்கும் திடீரென உடம்பு சரியில்லாமல் ஆயினதால நானும் போக வேண்டியதாக போச்சு. அப்போ வந்து ஒரு வேலையும் செய்யலை. இனித்தான் இல்லை, 11:30 ஆச்சு. இனித்தான் முழு வேலையும் ஒவ்வொன்று ஒன்றா செய்ய போகிறேன். நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பார்ப்போம். அப்பா ரொம்ப களைப்பாக்குறாங்க. இங்கே அகலும் அசாது நேற்று பின்னே இரவு படுக்க முன்ன விளையாடுற விளையாட்டெல்லாம் விளையாடி போட்டு இப்படி தான் கிடக்கு. நான் விடிய கிளம்பி கூட்டி அள்ளினா தான் ஒவ்வொரு நாளும் அந்த வேலை செய்து இருக்கிறோம். இன்றைக்கு நேரம் இல்லாத செய்யலை. இல்லை, அப்படி நான் போனால் சாயந்தரம் ஏதாவது செய்து வைக்கும். சாயந்தரம் ராத்திரியிலேருந்து லூஸ் மோஷனில் சத்தியும் வயிற்றுளையும், அந்த சத்தியும் வயிற்றுளையும் வந்து இப்போ பரவி கொண்டிருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருக்கும் பரவி கொண்டே இருக்குது. அகலுக்கு வந்து முடிஞ்சு மாறிட்டுது. எனக்கும் வேலைக்கு ஒருக்கா வந்து மாறிட்டுது. இப்போ சாயந்தரம் ஏழாது ஆளுக்கு சரியான தஞ்சக்கேடு மெது மெதுவாக தான் நான் இருக்கிறேன். இப்போ ஒரு வேலையுமே செய்யலை. இப்போ வந்து நான் ஒன்றும் செய்யலை, நான் தானே எல்லாம் செய்ய வேணும். இந்த ஓட ஓட்டா செய்வோம். இன்னும் கூட்டியெல்லாம் எடுத்தே முடியவே சரி 1 மணி 2 மணி ஆகும். சமையல் என்ன மாதிரியோ தெரியாது. அவர் ஓடி வந்து என்ன செய்யறாங்க திருப்ப? ஐயோ, படுக்க முடியே எடுக்கல. அது குட்டி தொப்பியை காட்டி போட்டுருங்க, தொப்பியை காட்டுங்க. காட்டி வேங்க மடுக்கிறேன். சரியா வர பேக் கொண்டு போட்டு இதுங்க இல்லை மாறி போச்சு. இந்த டீ கப் எடுக்கல. இது என்ன மருந்து பேக் தூக்கி வச்சு விட்டுருவாங்க. இல்லை, படுக்க ஒன்றும் மடிக்கல. இதுதான் நான் ரெண்டு மடிச்சு கொண்டு வச்சுட்டு இடம் மாற்றணும். அந்த முன்னுக்கெல்லாம் கூட்டி போட்டு தான் இந்த மெத்த கொண்டு அங்கே வைக்கிறேன். நான் முன்னுக்கெல்லாம் குப்பையாக இருக்கிறதால இப்போ அதை கூட்டி போட்டு வந்து தான் இது எல்லாம் எடுக்க வேணும். பாருங்க, டீ கப்போட வச்சுட்டு கிச்சனெல்லாம் அப்படியே கிடக்கு. கூட்டி மொப் பண்ணணும். கூட்டி தான் துண்ணு தெரியுங்களா?
விளையாட்டு பொருள் எறியவும் விடானா, சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன் விளையாடுறது வந்து. இதெல்லாம் மல்லி கொட்டி கிடக்கு. இந்த பட்டை வந்து அது தான் படுக்க இரவில் பக்கத்தில் தலைக்கு இப்படி வச்சுட்டு படுப்பாங்கன்னா பப்பியை வைக்கிறது. பெரிய விடாது. என்ன கொட்டி இருக்கிறாங்க? என்ன ஊத்துறது? கொட்டி கொட்டி சாப்பிட்டு. கனநாளாச்சு நான் தொடர்ந்து இப்போ சமையல் சமையலாகவே போய்க்கிறதுக்கு உங்களுக்கும் போர் அடிச்சிருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கு இதை போட்டால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் நடுக நடுக சமையலாக பார்க்குறோன்னு நினைப்பீங்க, பஞ்சு பயந்து கொண்டு இருப்பீங்க. அதான் இடைக்கிட இப்படி இப்படி போட்டால் தான் உங்களுக்கும் பிடிக்கும். வெயிலே அடிச்சிட்டு நல்லா வெளி முத்தம் என்ன கூட்டுறேன்னே தெரியல. முத்தம் கூட்ட இல்லாது இந்த இதுகளை மட்டும் கூட்டலாம். இந்த துணுக்கு தான் சாமி வடிவா கூட்டும் வழியால், அதால நான் வழியில மாற்றிட்டேன். மற்றது நுழைஞ்சு ஒன்று படிப்புக்கார கூடி போய் ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு பொருளை வைக்கணும்.
ஹேண்ட் பிரேக் போட்டா கீழே போட்டு ஓடி போயிடுங்க. அதான் ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு.
இந்த காருகளை எடுத்துக்கொண்டு அது முந்த இதுக்கு வைக்கலாம் தானே காரு, இந்த குழாயல் எல்லாம்.
விளையாட போற.
இப்போ இது கூட்டவில்லை ஒரு நம்ம முன்னுக்கு போட்டு விடுறோம் அப்படின்னா.
சரி.
உடைய போகுது. இப்ப போகுது. மெத்தையை எடுத்து அங்கே முன்னுக்கு வச்சு போட்டு தான் இதை கூட்ட வேணும். மெத்தை எடுத்து வச்சு போட்டு இதை கூட்டுவோம். தூக்குறது தானே கஷ்டம்.
மெத்தையெல்லாம் இரவு படுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இடத்துக்கு வரும். மற்றபடி முன்னுக்கும் அப்படியே போட்டபடி தான் இருக்குமே. அசாத்துக்கு மகளுக்கு மெத்தையெல்லாம் விளையாடுறது விருப்பம். பின்ன முன்னுக்கு ரெண்டே போட்டு விடுவோம். அவைகள் ஏதோ ஒன்றுக்கு மேலே ஒன்றை போடுவினாம், தனியாக தனியாக விடுவினாம், மலைச்சி வச்சு விளையாடுவினாம். இரவு மட்டும் நாங்கள் இதில் இடுவோம். மற்றபடி எல்லாம் முன்னுக்கு தான் இருக்கும். அது குட்டி இதை கூட வைங்க. அதில் ஒரு மெத்தை தூக்கி குலைக்குது. இதை
வச்சுக்கணும்.
வேற வச்சுக்கணுமா? மெத்தைக்கு மெத்தை கவர் மாற்றி மாற்றியே அறுத்து போடுவோம். ஒரு கவர் மேலே மேலே கலட்டி எறிஞ்சு எறிஞ்சு போட்டுக்கொண்டே இருப்போம். அடிக்கடி அது ஊற்றி ஆகிக்கொண்டே இருக்கும். மேலே பிரித்து போட்டுருப்பாங்க.
கவர் துவச்சி விட்டுட்டு.
ஓ, துவச்சி போட்ட கொண்டு இதை என்ன செய்யற, இரவு படுக்கிற அது காயலன்றதுக்காக பெட்ஷீட்டை போட்டுட்டு ராத்திரி விட்டுறாங்க. அப்புறம் கவரை கழட்டி போடுறது. காலம்பர டீ அதை மட்டும் தான் வந்தது. இன்றைக்கு சாப்பாடு செய்யலை, மா மட்டும் தான் குழைச்சி கொடுத்தேன். பிறகு பாத்திரம் எல்லாம் கழுவ போகணும். இன்றைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் இப்படியே வேலை, இந்த வேலை இப்படியே வந்து வந்து ஒன்றா இருக்கும். தண்ணி ஊற்றுண்டு போச்சு. என்ன எல்லாம் அவங்க கொண்டு வந்து டீயை குடிச்சிட்டு இப்படி இப்படியே எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. திருப்பி திருப்பி எடுத்து கொண்டு கொண்டாங்க. காலையிலேயே முடிச்சிடுவேன் வேலையை. ஆனால் இன்றைக்கு நர்சரிக்கு போனதால முடிக்கல. இங்கே டஸ்ட்டு வர கூட சரியா காற்று தானே, காற்று சரியான காற்று. இந்த காற்றுக்கு வந்து எல்லா பக்கத்துக்குள்ளாலும் டஸ்ட்டுகள் எல்லாம் வந்து விழுந்து கொண்டே இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி போட்டு இருந்து கொஞ்சம் தலை பார்த்தா திரும்ப தூசி தூசியாக விழுந்துட்டு இருக்கும். இப்போ நாங்கள் இங்கே ஒன்றுமே திறந்தும் வைக்க இயலாது. இதெல்லாம் கழுவுற பாத்திரம், கழுவுறது இதில் வெப்பம். கழுவுற பாத்திரங்கள் வெளியில் கொண்டு போகணும்.
என்ன நடக்குது?
நாடு.
ஆ ஆ.
நைவசக்காடு.
ஆ, சரி சரி.
இது ரெண்டு இதுக்குள்ள அப்படி வச்சது கழுவி அப்படி போயிடும். என்னது? நாயில் குளிச்சு வைக்கணும்.
இது வேலையில அந்த ஊற்ற அடைஞ்சிரும். ஒவ்வொரு நாளும் அந்த இடைகளுக்கு கத்தி விட்டு க்ளீன் பண்ணணும். வேறு மஞ்சள் கலரில் தேங்காய் இருக்கும். இந்த ஜொக்க ஓட்டை போடணும், அதான் தண்ணி ஊற்றுறது. இங்கே தண்ணி விட மட்டும் மறைஞ்சிருங்க துடைக்கிறாங்கன்னா எல்லாம் ஒதுக்கியாச்சு. இந்த கூட்டிட்டு பாத்திரம் என்ன குறை வேண்டாம். நான் விலைக்கு சமைக்கிற எல்லாம் உடனே உடனே கழுவி வச்சுட்டேன். இப்போ காலமையில எத்தனை ஆத்திர பாத்திரமும் வேறு ராத்திரி சோறு சமைச்சு, இரவு சோறு சமைச்சு, மதியம் நேற்று நண்டு கறி சமைச்சதால அப்போ சோறு சமைச்சு சாப்பிட்டு சோறு அப்படியே மிச்சம் வந்துட்டு எவ்வளோ தெரியுமா? அது நான் நாளையில குளிச்சு வைக்கிறேன். ஆக என்ன செய்யுங்க? நர்சரியில் கடலை கொடுத்தது. கடலை எனக்கு வேண்டாம். அதுக்கு இந்த கடலை வந்து சாப்பிட கொஞ்சம் பஞ்சு பட்டுனா இருப்பேன். கஷ்டப்பட்டு தான் நான் கொடுக்குறது. இன்றைக்கு வேணான்னு அப்படியே வச்சுட்டு பசிக்குதுன்னு சொல்லி நான் சமைக்கல. அவளுக்கு என்னென்னாலும் ஒரு சோறும் ஒரு கறியும் கொடுத்து தான் நான் ஆகணும். அது பசிக்கண்டா அந்த இதில் நிற்பாங்க. வேறு என்ன சாப்பாடு கொடுத்தாலும் பெரிய ஒரு கதை சின்னந்து கொண்டே இருப்பான். ஏன் அம்மாவுக்கு சமைக்க தெரியாது உங்களுக்கு தான் கட்டு நிற்பான். அசால் அப்படி இல்லை, சாப்பாடே கேட்காது. நான் முடிச்சு வச்சதை அப்புறம் கிளப்பி போட்டுருவோம். தண்ணி விட்டுறீங்களோ?
ம்.
தண்ணி எடுக்கிற கிளாஸை காணும். அப்பா உடனே களைக்குது. வெயில் இருந்தால் களைப்பு தான் கூட நிற்குது. எனக்கு இந்த களைப்பு தான் நிற்குது. என்ன பிரச்சனை தெரியுது.
நீ அடுத்த உள்வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். குசினியை மொப்பெண்ணெயில் இதுதான் துடைக்க போகிறேன். அதை அப்போ கொஞ்சம் உடுப்பை வந்து ஊற வைக்க போகிறேன். இது வந்து கனநாள் உடுப்பு இல்லை, நேற்று துவைச்சாச்சு. நேற்று மதியத்துக்கு பிறகு அந்த உடுப்பெல்லாம் ஒருக்கா விளையாட்டு பிள்ளை கொண்டே போடுவீனா, பிறகு பள்ளிக்கூடத்தால் வந்து போடுவீனா, பிறகு ஒரு ஆள் டியூஷனுக்கு போய் வந்து போடுவீனா. அப்படியே பார்த்து மாற்று ஒருக்கா போட்டுட்டு வேர்வை பட்டுதுன்னா உடனே கலட்டி கலட்டி இதில் போடுவாடும். இப்போ வந்து இந்த உடுப்புல நான் ஊற வச்சுட்டுனா ஊற விட்டுட்டு டக்குண்டு வீடுகளை துடைச்சி போடலாம். அதான் நல்ல. நான் எல்லாம் இழுத்து கொண்டு போவோம் டக்குண்டு. உடுப்பு துவைக்கிறது இதில் சதிரியை போட்டுட்டு அப்படியே இருந்து ஈரமாகி அதுக்கப்புறம் அப்படி ஒரேடியாக முழு உடுப்பும் துவைச்சி போட்டு தான் நுழம்புறேன். ஒரே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாம் பேச்சு. அதோட சுபத்திராக்கான்னு சொல்கிற அவ என்ன மெசேஜில் பேசணும், எப்படியெல்லாம் உடுப்பு துவைக்கக்கூடாது, அதெல்லாம் உங்களுக்கு வருத்தம், இந்த நான் ஈரத்துக்கு காலை வச்சு கொண்டு இருக்காதேன்னு கொண்டு சொன்னா, அவ சொன்ன பிறகுதான் நான் வந்து இப்படி இதில் இருக்கிறேன், தண்ணிக்கு இருக்கிறையில கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கால இருந்து போட்டு ஒருக்கா 10 உடுப்பு, பிறகு 10 உடுப்பு, அப்படி தான் நான் துவைச்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ இல்லாட்டி ஒரு அடி அள்ளி கொண்டு வருவேன் உடுப்பு துவைக்கிறதுக்கு. ஆனால் அது அப்படி இருந்துதான் எனக்கு ஒரு வருத்தம். நடுவாக ஈரத்துக்கு இருக்கிறால ஏதோ ஏதோ ஒரு வருத்தம் வந்து கொண்டே இருக்குது. கஷ்டத்தில் உடுப்பு துவைச்சு தான் நினைக்கிறேன். சரியான கஷ்டம். கழுத்துல ஊத்தேண்டா வெறுமே எடுத்தே பிடிக்கல. என்னால எடுக்க கை வலிக்கு. முன்னாடி போட்டேன் சோர்ஸ் என்ன. ஐயோ முப்பரங்க வச்சுருங்க, நான் தான் கழுவி வச்சேன். நான் முதல் கிடந்த கடைக்கு இப்போ வேற வீடு எப்படி கிடக்குது. இப்போ செய்துட்டேன் இல்லை, இப்போ ஒரு செய்து இப்போ ஒரு அரை மத்தியானம் முடிஞ்சால் பின்னேரம் இதே மாதிரியே வந்து அப்புறம் பின்னேரம் 4 மணிக்கு திருப்பி இதே மாதிரி இந்த கிசினிகள் எல்லாம் அப்படி நல்லா இதான தேவையில்லை, எல்லாம் அதுகள் ஒரு சரியா இருக்கும். இந்த கோல் ஃபுல்லாக விளையாடி சாமான் பிறகு கிடக்கும், பேப்பர் கிழிச்சு போட்டு இருக்கும், எல்லா பொருளும் கிடக்கும். அப்புறம் திரும்ப 4-5 மணிக்கு திரும்ப இதே மாதிரி கூட்டி எல்லாம் வேணும். உடுப்பு ஊற வச்சாச்சு. உடுப்பு வந்து எப்படி ஒரு 10 நிமிஷம் வேணாலும் ஊற விட வேணும். அப்போ தான் அந்த ஊத்திகள் எல்லாம் போகும். நிறைய நேரம் ஊற விட்டால் இங்கே இந்த சன்லைட் பவுடர் அதுகளுக்கெல்லாம் சரி வராது. உடுப்பு ஊறட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்கிடையில நான் இந்த முத்தை பின்பக்க முத்தத்தையும் கொஞ்சம் தட்டி போட்டு குசினிக்கு மொப் பண்ணல, குசினி மட்டும்தான் மொப் பண்ணுறது. குசினியை மொப் பண்ணி போட்டு உடுப்பை கழுவுவோம்.
இப்படி செய்து இருந்தால் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்து கொண்டே இருக்க இல்லாது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் செய்ய போகிறேன். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்துடன் முடிச்சு கூட எனக்கு கரைக்கக்கூடிய முடியல. இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி.